தசவாரிகள், ஏகாதச ருத்ராதிகள், 12 ராசி மண்டலம், 27 நட்சத்திராதிகள், 18 சித்தர்கள், 63 நாயன்மார்கள், 12
புறத்தில் உள்ளார் சிவனடிக்கு கல்லூரும் ஏற்றப்பணிந்து.
பல்லோரும் ஏற்றப்போம் சிவா திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய வாழ்க.
ஓம்
நாதன் தாழ்வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
இமை
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி.
மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி.
மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி.
சீரார் பெரும் துறை நம் தேவனடி போற்றி.
சீரார் பெருந்துறை
அருளும் மலை போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
அண்ணாமலை போற்றி சதா சிவலிங்கம். தேனூரி நின்று
சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று
பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான்
பிறந்த பிறப்பரு அலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய
விளங்கு மனத்தால் விமலா உனக்கு
விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசந்து
கலந்தன்பாகி கசிந்தும் குருகும் நலந்தானில்லாத சிறியேற்கும் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்புணர்வே
கொண்டுணர்வாதம் போற்றி. நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே
போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே.
போக்கும் வரவும் புணர்வுமிலா.
மகாமணி மகா பிரதோஷ நந்தீஸ்வரா, மகா பிரதோஷ நந்தீஸ்வரா, மகா பிரதோஷ நந்தீஸ்வரா. அருளாளன் குருவே, அருளாளன் குருவே.
அண்ணாமலையாருக்கு அந்த பெருமக்களின் பொன்னாட்டுகளை வணங்கி இறைவனுடைய பெரும் கருணையால் கிடைத்தற்கரிய வரமாகிய இந்த மகா பிரதோஷம் அடியார்களுக்கு ஆண்டவன் வழங்கிய பெரும் கொடை அமிர்தமாகும். வாழ்வில் அது நமக்கு அமையும் என்பது திண்ணமில்லை என்ற நிலையில் வரமாக பெற்ற அடியார் பெருமக்கள் அமைதி காத்து அவரவர்கள் தம் குழந்தைகளையும் முதியவர்களையும் உறவுகளையும் பாதுகாத்து வரிசைக்கிரமமாக சென்று குருமார்களிடம் பிரசாதங்களை பெற்றுச் சென்று மற்றவர்களுக்கும் வழிவிட்டு அவரவர்கள் அமைதியோடு.